சிங்கப்பூரில் மே 3, 2025 அன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சு. எம்பி ப்ளஸ் பிரதமர் தேர்ந்தெடுக்க எலெக்ஷன் நடந்துச்சு. இப்போ சிங்கப்பூர் சுதந்திரம் வாங்கினதுலேருந்து ஒரு 14 முறை எலெக்ஷன் நடந்திருக்கு, எம்பி எலெக்ஷன் நடந்திருக்கு. 14 தடவையுமே வந்துட்டு இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, மக்கள் செயல் கட்சி, அவங்க தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நடக்கிறது வந்துட்டு 15வது முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது. ஸோ சிங்கப்பூரை பொறுத்தளவுக்கு சுமார் ஒரு 60 லட்சம் பேர் இருக்காங்க மொத்த பாப்புலேஷன். அதில் 28 லட்சம் பேர்த்துக்கு தான் ஓட்டு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த 15வது முறை இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் யார் ஜெயிச்சாங்க, மீண்டும் யார் பிரதமராக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு எம்பி தொகுதி அப்படின்னா மொத்தம் 97 தொகுதி. அதில் 49 தொகுதி ஜெயித்தாலே அவங்க தான் மெஜாரிட்டி, அவங்களே ஆட்சி அமைக்க முடியும். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த பிஏபின்னு சொல்கிறோம்ல, பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டின்னு சொல்லிட்டு, அதான் தமிழில் சொல்லணும் அப்படின்னா மக்கள் செயல் கட்சி. இவங்க வந்து 97 தொகுதியிலும் மொத்தமாக நிற்கிறாங்க. இதோட பிரதான எதிர்கட்சி அப்படின்னா WPன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒர்க்கர்ஸ் பார்ட்டி. அவங்க வெறும் 17 தொகுதியில் நிற்கிறாங்க. அடுத்து மூணாவதுனா எஸ்டிபின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி இருக்காங்க. அவங்க ஒரு 11 தொகுதியில் நிற்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலுமே இப்போ 97 தொகுதி 49 நின்றால் தான் மெஜாரிட்டி வர முடியுது. மற்ற ஆப்போசிட் பார்ட்டி யாருமே 49 நிற்கலையே, அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இல்லை நம்ம ஊர் மாதிரி இப்போ நம்ம ஆப்போசிட்டில் ஒரு இப்போ சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு ஒரு 11 12 கட்சி இருக்காங்க மொத்தமே. இந்த பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டின்னு சொல்கிறோம்ல, ஆளுங்கட்சி, இவங்களை தவிர்த்து மீதி இருக்க ஒரு 11 12 பார்ட்டி இருக்காங்க. எல்லாமே ஜாயின் பண்ணி எல்லாம் மொத்தமாக கூட்டணி வச்சு நின்றா வேணால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே நம்ம ஊர் மாதிரிலாம் அங்கே பெருசாக அந்த கூட்டணி வைக்கிறது இதெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி. இப்போ இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க 97 தொகுதியில் நிற்கிறாங்கல்ல, முழுக்க முழுக்க அவங்க தான் நிற்கிறாங்க, எந்த கூட்டணியும் கிடையாது. அப்போ ஒரு சில சின்ன சின்ன கட்சிகள் வந்து ரெண்டு ரெண்டு பார்ட்டியோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே கூட்டணி அப்படிங்கிறது பெரிய விஷயமா கிடையாது. அதே மாதிரி இங்கே ஒரு வித்தியாசமான எலெக்ஷன் நம்ம பார்க்க முடியுது. எப்படின்னா இப்போ நம்ம ஊர்லனா ஒரு எம்பி தொகுதின்னு எடுத்துட்டோம்னா ஒரு எம்பி தான் நிற்பார். இங்கே எப்படி அப்படின்னா இப்போ ஒரு 15 தொகுதியில் வந்துட்டு எஸ்எம்சி அப்படின்னு சொல்லுவாங்க. 15 தொகுதியில் ஒரே ஒருத்தர் மட்டும் எம்பி நிற்கிறாரு. இங்கே வேறு என்ன சொல்லுவாங்கன்னா 4 மெம்பர்ஸ் பார்ட்டி, 5 மெம்பர்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொகுதியில் 4 எம்பி நிற்பாங்க. ஸோ அது மாதிரி தொகுதி பார்க்கும்போது 4 எம்பி நிற்கிற தொகுதி 8 தொகுதி. ஸோ அது 32 பேர் வந்துடுது. இப்போ ஒரு 5 மெம்பர்ஸ் சொன்னோம்ல, அது மாதிரி 5 பேர் நிற்கக்கூடிய ஒரு தொகுதி 10 தொகுதி, அது ஒரு 50 தொகுதியில் நிற்கிறாங்க. ஸோ மொத்தமாக பார்க்கும்போது 15 32 50, இது மூணையும் சேர்த்தோம்னா 97 தொகுதி. ஸோ நாலுங்கட்சியாக இருக்கவங்க கூட 97 தொகுதியில் மொத்தமாக நிற்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம்ல, சிங்கப்பூர் பாப்புலேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மக்கள் தொகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சுமார் 60 லட்சம் பேர். இதில் வந்துட்டு ஒரு 28 லட்சம் பேருக்கு தான் ஓட்டு உரிமை இருக்குன்னு சொல்லிக்கிறோம் நம்ம. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க தான் சிங்கப்பூரியன் சிட்டிசன்ஷிப், அதாவது சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வச்சுருப்பாங்கல்ல, சிங்கப்பூர் குடியுரிமை வச்சுருப்பாங்கல்ல, அவங்க தான் 28 லட்சம் பேர், சுமார் 28 லட்சம் பேர்.
மற்றவங்களாம் ஃபாரின் ஒர்க்கர்ஸ் தான். ஸோ நமக்கெல்லாம் யாருக்கும் ஓட்டு போட முடியாதுங்க, ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்கே பிரதான ஆப்போசிட் கட்சி இருக்காங்கல்ல, அவங்களோட முக்கிய கோரிக்கையே தான் வெளிநாட்டிலேருந்து வரவங்க மக்களை குறைங்க அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கையே அதுவாக தான் இருக்கும் எப்பயுமே. சிங்கப்பூர் குடியுரிமை வச்சுருப்பாங்கல்ல, சிட்டிசன்ஷிப் இருப்பாங்கல்ல, அவங்க சப்போஸ் வெளிநாடுகளில் வேலை செய்யலாம். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 வெளிநாடுகளில் அங்கேயே ஓட்டு போடுறதுங்கிற வசதியும் இருக்குது. அந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் அந்த ஓட்டு போடுற டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் எலெக்ஷன் ஓட்டு போடுற டைம். அன்றைக்கி நைட்டு ரிசல்ட் வந்துடும். இப்போ 3ஆம் தேதி எலெக்ஷன் நடக்குது, 3ஆம் தேதி நைட்டு ரிசல்ட்டு. ஆல்மோஸ்ட் நைட் 2 மணி 3 மணிக்கெலாம் ஃபைனல் ரிசல்ட்டே வந்துடும். சிங்கப்பூரை பொறுத்தளவுக்கு இப்போது வளர்ச்சி அடைந்த நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டாப் 5ல் சிங்கப்பூர் முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இங்கே டெக்னாலஜி இதெல்லாம் பெரிய பெரிய லெவல் ஹை லெவலில் இருக்குது. ஆனாலும் ஓட்டு போடுறது வந்துட்டு மெஷினில் போடுறது கிடையாது. வாக்கு பெட்டி இருக்குல்ல, நம்ம முன்னாடி ஆரம்பத்தில் நம்ம ஊரில் போட்டோமே, வாக்கு சீட்டை வச்சு பெட்டியில் தான் போடுவாங்க. ஸோ இது இந்த விஷயத்தில் அவங்க மெஷினை யாரும் நம்புறதில்ல. அதே போல் அந்த பிரச்சாரம் பண்ணுற இடங்கள்லாம் நம்ம ஊர்லலாம் இப்போ தேர்தல் அப்படின்னாலே ஒரு தேர்தல் திருவிழான்னு தான் சொல்லுவோம். டிவியில் மாற்றி மாற்றி டிபேட் பேசுறதா இருக்கட்டும், கட்சி தலைவர் ஒரு 1000 பேர் 2000 பேர்த்த கூட்டிக்கிட்டு அப்படியே இப்போ பிரச்சாரம் பண்ணுறதா இருக்கட்டும், கட்சி தலைவர்களோட நம்ம ஊரில் கட்சி தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் கட்சி கரை வேஷ்டியை கட்டிக்கிட்டு அங்கிட்டு போக இங்கிட்டு வர பணம் அப்படி விளையாடுதில்லை அங்கே. ஸோ இங்கெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. இந்த சின்ன சின்ன விளம்பரம் தான், அந்த A3 paper இருக்குல்ல, அந்த அளவுக்கு தான் சின்ன சின்ன விளம்பரம் போடுறாங்க, ஃபோட்டோ போட்டு போடுறாங்க. இப்போ சில இடங்கள்ல சின்ன சின்ன பெரிய பேனரு. இப்போ பிரைம் மினிஸ்டர் ஓட்டு கேட்குறாரு அப்படின்னு வைங்களேன், அவர் சாதாரணமாக ரோட்டில் நடந்து போய் கேட்குறாரு, அவர் கூட ஒரு 4-5 பேர் தான் கூட போகிறாங்க. ஸோ பெருசாக பாதுகாப்பு செக்யூரிட்டி அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ அந்தளவுக்கு த்ரெட்னிங் எதுவும் இல்லை. அதே மாதிரி அந்த பிரச்சாரம் பண்ணுற நோட்டீஸ்லாம் ஒட்டிருக்காங்க, அங்கே விளம்பரம் பண்ணுறாங்களே, அதில் எல்லாமே நம்ம லாங்குவேஜும் இருக்கும். எப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு அவர் சிங்கப்பூரின் பேசக்கூடிய சிங்கப்பூர் இங்கிலீஷ் ஃபஸ்ட்டில் இருக்கும், ரெண்டாவது சைனீஸ் இருக்கும், சைனீஸ் லாங்குவேஜில் இருக்கும், மூணாவது வந்துட்டு மலாய் மக்கள், அதாவது மலேசிய மக்கள் பேசக்கூடிய மலாய் லாங்குவேஜ்லேயும் இருக்கும், நாலாவது நம்ம தமிழ்லேயும் இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணும்போது சில தொகுதிகள்லாம் சைனீஸ்காரங்க தான் அவங்க, சிங்கப்பூர்காரங்க தான் அவங்க, ஆனால் தமிழில் சில இடம் ஓட்டு கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் நான் இங்கே இருக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே அது. ஸோ ஃபைனலாக ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஏபி, அதாவது மக்கள் செயல் கட்சின்னு சொல்கிறோம்ல, அவங்க ஒரு 65.57% வாங்கி ஜெயிச்சிருக்காங்க, மெஜாரிட்டி வந்திருக்கு அவங்களுக்கு. இது எப்படின்னா இப்போ 2020, இதுக்கு முன்னாடி 2020 எலெக்ஷன் நடந்துச்சு, அதை விட ஒரு 4% எக்ஸ்ட்ரா ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னும் வளர்ச்சி ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து 15வது முறையும் இந்த ஆளுங்கட்சியாக இருக்கவங்க கூட தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஆப்போசிட் பார்ட்டியோ மற்ற யாருமே இது வரைக்கும் அந்த உள்ளே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஜெயிச்சதே கிடையாது. ஸோ தொடர்ந்து 15வது முறையும் அந்த லீக் வான்னு சொல்கிறோம்ல, சிங்கப்பூரோட தந்தை, அவங்க கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்போ பிரதமராக இருக்கிறது வந்துட்டு லாரன்ஸ் வாங் அப்படின்னு சொல்லி தான் பிரதமர் அவர். ஸோ தொடர்ந்து மறுபடியும் அவர் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அவங்க ஜெயிச்சிருக்கனால அவங்களே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதில் வந்துட்டு மீண்டும் நல்லபடியாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பொதுவாகவே இவங்க பிஏபி ஆளுங்கட்சியாக வரும்போது நம்மளை மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தமிழ் மக்களுக்கு பல இடங்களில் முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிறது கேரண்டியாக சொல்லலாம் நம்ம.